அச்சோ, எப்போ பார்த்தாலும் இதே தான், எப்போனாலும் இப்படி தான் நடக்குது.
என்னோட லேப்டாப்பில் கீபோர்டு ஒர்க் ஆகாது. ஒரு எக்ஸ்டர்னல் கீபோர்டு தான் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட லேப்டாப்பில் ஒரே ஒரு USB board தான் இருக்குது. இதையுமே இந்த கீபோர்டு பிடிச்சிக்கிறதுனால என்னால் ஒரு எக்ஸ்ட்ரா பென்ட்ரைவ் கூட யூஸ் பண்ண முடியல. இதுக்காகவே தேடி இந்த USB ஹப்பை வாங்கி மாட்டியிருந்தேன். இதில் இருக்க பிரச்சனை என்னென்னா, தெரியாமல் டக்குன்னு எந்திரிச்சிட்டோன்னா எல்லாத்தையும் இழுத்து கீழே போட்டுருது. இதுக்காக நான் தேடி கண்டுபிடிச்ச சொல்யூஷன் தான் வெறும் 200 ரூபாய்க்கு கிடைச்ச இந்த USB hub. இது நம்மளோட லேப்டாப்லேயே அட்டாச் ஆகி இருக்கிறதுனால ஒரு போர்ட்டை எப்பவுமே 3 போர்ட்டாக கன்வெர்ட் பண்ணிடுது. அதனால நான் எப்போ பென்ட்ரைவ் வேணாலும் மாட்டிக்க முடியுது. ஏதாவது யோசனையில் வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு லேப்டாப்பை தூக்கினாலும் எதுவும் கீழே விழுந்து உடையிறதில்லை. இவ்வளோ நாள் இப்படி ஒரு கேஜெட் இருக்குது அப்படின்னு தெரியாமையே எல்லாத்தையும் கீழே போட்டு உடச்சிட்டு இருந்திருக்கேன். இப்போ ஒரு லேப்டாப் எல்லாம் டைப் சியோட வேற வந்துருது. ஸோ இதே மாடல் டைப் சி போர்ட்டுக்கும் அவைலபிளாக இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ளிப்கார்ட் லிங்கை கீழே டேக் பண்ணியிருக்கேன். அதில் விலை அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் நேமு கீழே பயோவில் 2 ப்ராடக்டான லிங்கையும் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.